Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அழகான வீடு. அந்த வீட்டில் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு 5 குழந்தைங்க. 5 குழந்தைங்கன்னா ஃபஸ்ட்டு ஆண் குழந்தைங்க, அதுக்கப்புறம் 4 பெண் குழந்தைங்க, மொத்தம் 5 குழந்தைங்க அந்த அப்பா அம்மாவுக்கு. அந்த அப்பா அம்மா அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா கூலி வேலை. டெய்லி கூலி வேலைக்கு போனாதான் அவங்களுடைய வாழ்வாதாரமே பண்ண முடியும் அப்படின்ற நிலமை. ஒரு நாள் கூலி வேலைக்கு போகலைன்னா கூட அவங்க வீட்டை காப்பாற்ற முடியாது. அப்படி உள்ள சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு, சரிங்களா? அப்படி இந்த மாதிரி கூலி வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி குழந்தைங்கள காப்பாற்றிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கூலி வருமானமே அவங்களுக்கு பத்தலை. குடும்பத்துக்கு செலவு, சாப்பாட்டுக்கு எதுவுமே பத்தலை. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கும் அவங்களால முடியலை. என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இருக்கிற ஆண் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அவன் ஸ்கூலுக்கு போகிறான். நல்லா சுட்டி, கொஞ்சம் முரடு. ஸ்கூலுக்கு போயிட்டு இப்படியே வந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பெரியவனாகிறான். கொஞ்ச நாளானதும் படிப்பை ஸ்டாப் பண்ணிடுறான். 10வது கூட சரியாக அவன் முடிக்கலை. ஸோ அவனுக்கு படிப்பே வரல. அதனால் அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, ஸ்டாப் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவனுக்கு கீழே 4 பெண் குழந்தைங்க. அந்த 4 பெண் குழந்தைங்கள ஃபஸ்ட்டு பெண் குழந்தைங்களோட பேர் மல்லிகா. அவ நல்ல சுட்டி, நல்ல படிப்பா, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ரொம்ப அதி புத்திசாலியான பொண்ணு, சரிங்களா? அப்படி நல்லா படிக்கிறதுனால அவங்க அப்பா எப்படியாச்சும் அந்த மல்லிகான்ற பொண்ணை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும் அப்படின்ற ஆசை அந்த அப்பாவுக்கு இருந்துச்சு. அதனால் ஒரு நல்ல ப்ரைவேட் ஸ்கூலில் அந்த மல்லிகான்ற பொண்ணை நல்லா படிக்க வச்சார். அவருக்கு அதான் பெரிய பொண்ணு, சரிங்களா? பையனுக்கு அடுத்த பொண்ணு. இந்த மாதிரி நல்லா படிக்கவும் நல்லா பெரியவளானா நல்லா படித்தா கடைசியில் ஒரு டீச்சர் வேலைக்கு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிற அளவுக்கு நல்லா படிச்சுட்டா. இப்படியே அவள் டீச்சர் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு கீழே இன்னும் 3 தங்கச்சிங்க, சரிங்களா? அப்படி இருக்க பட்சத்தில் அந்த 3 தங்கச்சிங்களை எப்படியாச்சும் கரை சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் அவளுக்கு வந்துச்சு. ஸோ என்ன பண்ணுறா அப்படின்னா, அவளுக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னும் நல்லா பெரிய லெவலுக்கு ரீச் ஆகணும், பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்ற எய்ம் தான் அந்த மல்லிகான்றவளுக்கு இருந்துச்சு. அதனால் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், நம்ம தங்கச்சிங்களை ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த மல்லிகான்ற பொண்ணு சொல்கிறா. சரி, அவங்க அப்பா அதுக்கும் ஓகே சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த 2 பெண் குழந்தைங்கள அதுக்கடுத்து அவங்களும் பெரிய பிள்ளைங்களா ஆயிடுறாங்க. எல்லாரும் பெரிய பிள்ளைங்களா ஆயிடுறாங்க. அவளுக்கு அவங்க தங்கச்சி 20 வயசு 19 வயசுல அப்படி இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பொண்ணை மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. மேரேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் இடையில ஒரு கேப் விழுது. அந்த கேப்பில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பெரிய பையன் ஒரு விபத்தில் இறந்து போயிடுறான். எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டாக பிறந்த பையன் ஒரு விபத்தில் இறந்து போயிடுறான். ஸோ இறக்குறதுனால குடும்பமே ரொம்ப சொல்ல முடியாத சோகம். அந்தளவுக்கு இந்த குடும்பம் சோகம் தாக்கிடுச்சு. ஏன்னா அந்த பையன் சாகும்போது வயசு 26 கிட்ட, அப்போ கல்யாணம் பண்ணுற வயசு. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் அந்த பையன் இறக்குறத, அந்த இழப்பை யாராலையும் தாங்கிக்க முடியல, பெரிய இழப்பு. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இன்னும் நல்லா மேலும் தன் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு வசப்படுத்திக்கிட்டு இன்னும் நல்லா பெரிய லெவலுக்கு வரணும், தன்னுடைய கனவை நனவாக்கணும் அப்படின்னு இன்னும் ஒரு மேலே ஒரு அடி எடுத்து வைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி மேற்கொண்டு படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணுறா. நல்லா ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் இன்னொரு பொண்ணையும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவ தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே இல்லை. நம்ம எப்படி இருக்கணும், தனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு அதை பற்றி எதுவும் யோசிக்கவே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு இன்னும் மேலும் மேலும் மேலே வரணும், உயரணும் அப்படின்ற எண்ணம் தான் அவளுக்குள்ளே இருந்துச்சே தவிர அவளுடைய ஆசா பாசங்களுக்கு எதுவுமே மல்லிகான்ற பொண்ணு இடம் கொடுக்கல. சுற்றி இருக்கிறவங்களாம் அவளை எந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயோ எந்த ஒரு நல்லது கெட்டதுலையோ பார்க்கும்போது எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் இப்படியே அவளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தன்னுடைய ஆசைகளை, அண்ணன் இப்படி இறந்துட்டான் அப்படின்ற ஒரு சூழல், ஸோ நம்ம இன்னும் மேலே வரணும் அப்படின்ற அந்த வேகம், இதெல்லாம் அவளுக்கு கல்யாணத்து வரைக்கும் கொண்டுட்டு போகலை. அவள் கல்யாணத்தை பற்றி நினைக்காதனாலே என்னமோ அந்த கல்யாணம் அவகிட்ட நெருங்கவும் இல்லை. அதுக்கப்புறம் அடுத்த 5 வருஷம் கழித்து இதுதான் சோக சம்பவம்னு பார்த்தா, அடுத்த 5 வருஷம் கழித்து அவங்க அம்மா ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் பெரிய சோகம், பெரிய இழப்பு, சோகம் குடும்பத்தில். என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் திருப்பி என்ன பண்ணுறா, திருப்பி நாம் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வேற ஒரு கம்பெனிக்கு வேலையில் ஜாயின் பண்ணுறா மல்லிகா. இப்படி குடும்பத்தை வந்து ஓட்டிகிட்டு இருக்கும்போது தன்னுடைய கனவுகள், ஆசை, கல்யாணம் அப்படின்றத பற்றி அவள் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணவும் இல்லை. ஏன்னா குடும்பமே பெரிய வறுமையான சூழல், யாருக்கிட்டையும் தன் கனவுகளை சொல்ல முடியல, சொன்னாலும் அது நடக்காது அப்படின்ற மாதிரி மல்லிகாவுக்கு ஒரு எண்ணம். அதனால் யாருக்கிட்டையுமே தன்னுடைய ஆசா பாசங்களை எதையுமே சொல்கிறதில்ல. அவள் பாட்டுக்கு வேலைக்கு போகிறா, வரா, குடும்பத்தை பார்த்துக்கிறா, இப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன பண்ணுறா மல்லிகா, தன்னுடைய வேலை பார்க்குற இடங்கள், போகிற இடங்கள், வர இடங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் 30 வயசாச்சு ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால் அதை அவளால் தாங்க முடியல. கொஞ்சம் நாளாக நாளாக அவளுக்கும் ஆசைகள் பாசங்கள் எல்லாம் இருக்கும்ல, அதுக்கும் யாரும் இடம் கொடுக்கல. ஸோ குடும்ப பின்னணியும் ரொம்ப சோகமான சூழ்நிலை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இறுதியில் தன்னுடைய வாழ்வை முடிச்சுக்கிறா, தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறா. கடைசியில் மல்லிகா தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறா. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ மல்லிகா இறக்கும் போது வயசு 30. ஸோ அவள் வந்து உயிரோடு இருக்கும்போது 30 ஆயிடுச்சு, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கேட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் இவ்வளோ சின்ன வயசில் இறந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது கல்யாணம் பண்ணும்போது 30 வயசாயிடுச்சான்னு இந்த உலகம் சொல்லுது. இறந்ததுக்கப்புறமும் அதே 30 வயசில் சாகரா, அப்போது இறந்ததுக்கப்புறம் சின்ன வயசில் இப்படி இறந்துட்டாளே அப்படின்னு இந்த உலகம் சொல்லுது. ஸோ யாரையும் கேட்டு எதையும் கஷ்டப்படுத்த வேணாம் நண்பர்களே. அவங்கவுங்களுக்கு எல்லாம் நடக்கும்போது தானாக நடக்கும். யாரையும் உனக்கு இன்னும் நடக்கலையா அப்படின்ற 90s கிட்ட யாரையும் கேட்டு யாரையும் ஹர்ட் பண்ண வேண்டாம். Okay, thank you, thank you for வாட்சிங்.